முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, என்னென்ன நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு என்னென்ன கிழமைகள் சாதக பாதகமாக பலம் பலவீனமாக அமைகின்றது என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பு நிறைந்த அடியார்களை, அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், புரட்டாதி என்னும் நட்சத்திரங்களில் பிறந்த அடியார்களுக்கு சாதகமான கிழமையாகவும் பாதகமான கிழமையாகவும் பலமான கிழமையாகவும் பலவீனமான கிழமையாகவும் ஞாயிற்றுக்கிழமையே அமைகின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி என்னும் நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு சாதகமான கிழமையாகவும் பாதகமான கிழமையாகவும் பலமான கிழமையாகவும் பலவீனமான கிழமையாகவும் திங்கள் கிழமையே அமைகின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி என்னும் நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு சாதகமான கிழமையாகவும் பாதகமான கிழமையாகவும் பலமான கிழமையாகவும் பலவீனமான கிழமையாகவும் செவ்வாய்க்கிழமையே அமைகின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ரோகிணி, உத்திரம், பூராடம் என்னும் நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு சாதகமான கிழமையாகவும் பாதகமான கிழமையாகவும் பலமான கிழமையாகவும் பலவீனமான கிழமையாகவும் புதன் கிழமையே அமைகின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக மிருகசீரிடம், அஸ்தம், உத்திராடம் என்னும் நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு சாதகமான கிழமையாகவும் பாதகமான கிழமையாகவும் பலமான கிழமையாகவும் பலவீனமான கிழமையாகவும் வியாழக்கிழமையே அமைகின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக திருவாதிரை, சித்திரை, திருவோணம் என்னும் நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு சாதகமான கிழமையாகவும் பாதகமான கிழமையாகவும் பலமான கிழமையாகவும் பலவீனமான கிழமையாகவும் வெள்ளிக்கிழமையே அமைகின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக புனர்பூசம், சுவாதி, அவிட்டம் என்னும் நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு சாதகமான கிழமையாகவும் பாதகமான கிழமையாகவும் பலமான கிழமையாகவும் பலவீனமான கிழமையாகவும் சனிக்கிழமையே அமைகின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக பூசம், விசாகம், சதயம் என்னும் நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு ஏழு கிழமைகளில் வரக்கூடிய ராகு காலமானதே சாதகமான காலமாகவும் பாதகமான காலமாகவும் பலமான காலமாகவும் பலவீனமான காலமாகவும் ராகு காலமே விளங்குகின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடியார்களின் கவனத்திற்கு ஜென்ம நட்சத்திரத்தின் அடிப்படையிலும் லக்ன புள்ளி நின்ற நட்சத்திரத்தின் அடிப்படையிலும் லக்ன அதிபதி நின்ற நட்சத்திரத்தின் அடிப்படையிலும் நமக்கு சாதகமான பாதகமான பலம் பலவீனமான கிழமைகளை காணலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் நமக்கு எந்த கிழமைகள் அல்லது காலங்கள் சாதகமாகவும் பலமாகவும் அமைகின்றதோ அதே கிழமைகள் தான், அதே காலங்கள் தான் நமக்கு பலவீனமாகவும் பாதகமாகவும் அமையும் என்பதையும் அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பு நிறைந்த அடியார்களே, ஒவ்வொரு கிழமையும் காலங்களையும் நமக்கு சாதகமாக அமைத்துக் கொள்வது என்பது நமது கையில் தான் இருக்கின்றது என்பதை சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுகள் உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two channel ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டினீங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவையான தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.